வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் இந்த பஞ்சதந்திர கதைகளை சொல்கிற போது திரும்பவும் நாம் குழந்தையான மாதிரியான ஒரு மகிழ்ச்சி வருதுன்னு பல பேர் சொன்னாங்க. எனக்குமே அந்த மாதிரி தான். இந்த கதைகளை படிக்கிற போதும் அதில் இருக்க படங்களை பார்க்குற போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னதான் நம்ம இன்றைக்கி இதில் வீடியோ கேம்ஸில் பார்த்தாலும் அந்த சின்ன ஓவியங்களில் காட்டப்படுற படங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற கதையை கூட பாருங்களேன். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. அப்படி தலையிட்டால் என்ன ஆகும்? இதுதான் இது இது ஒரு நீதினு வச்சுக்கோங்களேன். இதுதான் கதை. ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு குளக்கரை, அந்த குளக்கரைக்கு பக்கத்தில் ஒரு பழைய கோயில், ஒரு பெரிய மரம், ஒரு ஆலமரம் இருக்குது. அங்கே நிறைய குரங்குகள்லாம் இருக்குது. இப்போ அந்த கோயிலில் அந்த கும்பாபிஷேகத்துக்காக வேலை பார்க்குறதுக்கு மரங்களை எல்லாம் அறுத்து அந்த உத்தரங்களை மாற்றுறாங்க. அதுக்கு வந்து அந்த ஆசாரிகள் வந்து மர ஆசாரிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேலை பார்க்குறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி எல்லாம் இந்த டெக்னாலஜி வளர்ந்த காலம் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு மரத்தை நட்டு அது மேலே ஒரு மரம் இது பண்ணி ஒரு ரம்பம் கொண்டு வருவாங்க. ரம்பம் கொண்டு வந்து கீழேருந்து ஒருத்தர் மேலேருந்து ஒருத்தர் பிடிச்சி இழுப்பார். இப்படி இழுக்கிறப்ப அந்த மரத்தூள் விழுகும். இப்போ இந்த மரம் என்னாகும், இப்படி பிளந்துக்கிட்டே வரும். இப்படி இந்த வேலை நடக்கிறப்ப மேலேருந்து சில குரங்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, வேலை முடிய இப்போ முடியலைன்னா மதியான நேரம் வந்து சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மரம் இப்படி நான் அறுத்து விட்டது இருக்கு இல்லையா, அதை அந்த ரம்பத்தை எடுத்துட்டோம்னா திருப்பி சேர்ந்துக்கிறோம், அப்புறம் பழக்கிறது கஷ்டம். அதனால் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் இங்கிலீஷில் வர்ற ஆப் அப்படின்னு நினச்சிவிடாங்க. ஆப்பு வச்சுட்டான்டா ஆப்பு அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி ஒரு ஆப்பை கொண்டு வந்து அப்படி வச்சுட்டு சாப்பிட போயிட்டாங்க. மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த குரங்குகளில் ஒன்று, மற்ற குரங்கெல்லாம் சும்மா இருக்க, இந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, இவங்க என்ன செய்கிறாங்கிறத பார்த்துட்டு கீழே வந்துச்சு. வந்து அந்த மரம் ப பிளந்துருக்காங்கல்ல, அதில் உட்காந்துச்சு. உட்காந்து அந்த கா பிளந்திருக்கிறதுல அதனுடைய காலும் வாலும் உள்ளே போயிடுச்சு. பேசாமல் இருக்க வேண்டியதானே, இதனடா அவன் ஆப்பு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அது இப்படியே பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருந்தது. ஆட்ட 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 ஆப்பு கையோடு வந்துருச்சு. வந்துருச்சுன்னா அந்த மரம் சட்டுன்னு ஒட்டிக்கிருச்சு. குரங்கோட காலும் வாலும் மாட்டிக்கிருச்சு. குரங்கு பேயா கத்துது. பேயா கத்தி அது படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அப்புறம் அந்த சாப்பிட போனவங்க ஓடியாந்து அதை எடுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரங்கு அப்படியே ஒரு மாதிரி காலை இழுத்துக்கிட்டே போய் சேர்ந்துருச்சு. இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, குரங்குக்கும் இந்த வேலைக்கு ஒரு சம்மந்தமும் இல்லை. ஆனால் சும்மா இருக்க மாட்டாமல் இந்த சொல்லுவோம்ல, ஏடா கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியாடா அப்படிம்போம்ல, அது மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிட்டா அதனால் வரும் துன்பங்கள் அதனை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். இதை பட்டினத்தார் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, தன்னுடைய பாடல் ஒன்றில், எப்பா துறவரம்ங்கிறது எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுமா, இல்லறம்ங்கிறது இனிமேல் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இல்லறத்தில் என்னென்ன கடமை இருக்குது, அதில் என்னென்ன கஷ்டப்படுறீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு சொல்கிறாருங்க. நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியும் தேடி நலனொன்றும் அறியாத நாரியரை கூடி, நாரியர்னா பெண்கள், பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல பொலபலன கலகலன புதல்வர்களை பெறுவீர், காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர், கவர் பிளந்த மரத்துளையில் கால் நிலைத்து கொண்டே ஆப்பதனை அசைத்துவிட்ட குரங்கதனை போல கிடந்துழல அகப்பட்டீரே அப்படிங்கிறார். அதாவது என்ன அர்த்தம், நம்ம நாக்கே பிளந்து போகிற மாதிரி போய் சொல்லுவானா சில பேர். அப்புறம் பொருள் தேடுறதுக்காக அலைவானா, அப்புறம் ஒரு த ந நலமும் இல்லாத பெண்களை கல்யாணம் பண்ணுவானா. ஈசல் வந்து மழை காலத்தில் அப்படி அப்படி இதுக்குள்ளே இருந்து பொல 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 பொலன்னு வரும். அதுபோல் விடாமல் பத்து பதினஞ்சு குழந்தைகள் பெறுவாங்களாம் அந்த காலத்தில். சரி, இதெல்லாம் காப்பாற்ற முடியுமான்னா அதுவும் முடியாதான். கைவிட்டுட்டு ஓடலாம்னா ஓடவும் முடியாதான். இவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கான் அப்படின்னா, அந்த குரங்கு அந்த க இதில் கவட்டுக்கு நடுவில் இருந்த ஆப்பை அசைச்சு மாட்டிக்கிடுச்சே, அது போல் மாட்டிக்கிட்டீங்களாடா அப்படின்னு பட்டினத்தார் பாட்டுன்னு சொல்லுது. இந்த கதையும் பார்த்தோம், இந்த பாட்டையும் பார்த்தோம். அதனால் தேவையில்லாத விஷயங்களில் நாம் தலையிடாமல் இருப்பதே நமக்கு நல்லது. இல்லாவிட்டால் துன்பங்களை சந்திக்க நேரிடும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.